பாவ மன்னிப்பு கேட்டு உங்கள் கண்களில் கண்ணீர் வடிகிறது, எங்கள் கழுத்திலோ ரத்தம் வடிகிறது. உலக முஸ்லிம் நாடுகளின் அலட்சியத்தை கண்டித்த ஹமாஸ். இரு இறை இல்லங்களுக்கு சென்று இஸ்லாமியர்கள் தங்களது மத கடமைகளை நிறைவேற்றுவதில் மட்டுமே குறியாக உள்ள நிலையில் மூன்றாவது புனித தலமான அல் அக்ஸா பற்றியும் நினைத்து பாருங்கள் என ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் உணர்வுபூர்வமாக தெரிவித்துள்ளார். அந்த அமைப்பின் அபு உபைதா வெளியிட்டுள்ள விரிவான அறிக்கையில் கூறியுள்ளதாவது: நாங்கள் காலம் காலமாக கொடுமைகளை அனுபவித்து வருகிறோம். ஆக்கிரமிப்பு சக்தியான இஸ்ரேலுக்கு புரியும் ஒரே மொழி தாக்குதல்தான். பலத்தால் மட்டுமே நீதியை நிலைநாட்ட முடியும். இதனை புரிந்து கொண்ட பிறகுதான் நாங்கள் இஸ்ரேலை அக்டோபர் ஏழு அன்று தாக்கினோம். தற்போது எங்கள் மக்களுக்கு எதிரான காட்டுமிராண்டித்தனமான போர் ஆறாவது மாதத்திற்குள் நுழைந்துள்ளது. கிரிமினல் எதிரிகள் நமது மக்களுக்கு எதிரான உண்மையான நாஜி படுகொலைகளை நிகழ்த்தி வருகின்றன. இதில் கொலை, பட்டினி, அடக்குமுறை, பலவீனமான சர்வதேச சமூகம் ஆகியவை நம்மை வஞ்சித்து வருகின்றன. எந்த சர்வதேச சட்டத்திலும் எங்களை பாதுகாக்க முடியவில்லை. எந்த உலக நாடுகளாலும் எங்களை பாதுகாக்க முடியவில்லை. எங்களது முக்கிய நிபந்தனைகளை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் ரம்ஜான் மாதத்திற்கு முன் போர் நிறுத்தம் ஏற்பட வாய்ப்பில்லை. ரம்ஜான் மாதத்தை போர் மாதமாக அறிவிக்கிறோம். மக்கா, மதீனா போன்ற இறை இல்லங்களுக்கு சென்று உங்கள் பாவங்களை மன்னிக்க கோரி அழுது பிரார்த்தனை செய்கின்றீர்கள். இதனால் உங்கள் கண்களில் இருந்து வடியும் கண்ணீர் உங்கள் முகத்தை நனைக்கிறது. ஆனால் எங்கள் கழுத்தோ எங்கள் இரத்தத்தால் நனைகின்றது. மூன்றாவது புனித தலமான அல் அக்ஸாவை மீட்பது எங்கள் மீது மட்டுமே உள்ள கடமை அல்ல, உலக முஸ்லிம்கள் மீதும் உள்ள கடமை. நாங்கள் எங்கள் கடமையை தொடர்ந்து செய்வோம். இவ்வாறு அபு உபைதா தெரிவித்துள்ளார்.